இயக்குனர் ஆர் ஜி கே இயக்கத்தில் டட்டோ பி சுபாஷ்கரன் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் வாஸ்கோடகாமா. இந்த படத்திற்கு என் வி அருண் இசையமைத்திருக்காரு. இதுல நகுல், ஆராதனா பினு, கே எஸ் ரவிக்குமார், பிரேம்குமார், ஆனந்த்ராஜ் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. இந்த படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல நடிகை தேவயானி, நடிகர் பரத், நடிகர் பாபி சிம்ஹா, டைரக்டர் அறிவழகன், நடிகர் பாய்ஸ் மணிகண்டன், நடிகர் ஜெகன் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
நான் ஆக்சுவலாக கொஞ்சம் இமோஷனல் ஆகிட்டேன், ரொம்ப இமோஷனல் ஆகிட்டேன். எல்லாரோட ஸ்பீச் கேட்டு நான் ஒரு மைண்டில் ஒன்று வச்சுருந்தேன், இது மேபி சொல்லலாம் அது சொல்லலான்னு. Thank you sir. ஆனால் இப்படி என்னை சப்போர்ட் பண்ணுறாங்க, என்னை பற்றி எவ்வளோ அருமையாக பேசுகிறாங்க. I am just too emotional right now, especially அக்கா பேசினதுக்கப்புறம் ரொம்ப I don't know, நான் ஃபர்ஸ்ட் டைம் அக்கா இந்த மாதிரி என்னோடய ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க. அண்டு அவங்க பேசின விஷயம்லாம் பேச பார்க்கும்போது, அம்மா அப்பா பற்றி எல்லாம் பேசும்போது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி it struck me really hard. But மேடையில் வந்திருக்கிற V I Ps, co co stars, friends, family, heartfelt thank you, thank you so much. என்னை பற்றி எவ்வளோ டீப் டீப் விதின் நக்குல வந்து புரிஞ்சு நீங்கள் பக்காவாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்னை பற்றி பேசுனீங்க. It really means lot to me. And Sonu சொன்ன மாதிரி I have a very small circle. And Sonu சொல்கிற மாதிரி லைக் நிறைய நிறைய பேர்கிட்ட அவ்வளோ கண்டினியூஸாக பேச மாட்டேன். இருந்தாலும் பேசினாலும் அந்த கண்டினியூஷன்லேருந்தே அப்படியே ஸ்டார்ட் ஆகும். அண்ட் எனக்கு அவர் வந்தது இங்கே எனக்கு surprise. So I'm really grateful. So ஆக்சுவலாக அது விஷயம் என்னென்னா, I I want to say that நான் ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்கேன். எல்லாத்து எல்லாத்துக்கும் லைஃப்பில் ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்கேன். முன்னாடி நிறைய புலம்பிருக்கேன், நிறைய யோசிச்சிருக்கேன், என்னடா நடக்குது, what's happening in life. So ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் அக்காவை கால் பண்ணியிருந்தேன், அக்கா இந்த மாதிரி ஃபங்க்ஷன் இருக்குது, ப்ளீஸ் வாங்க. அண்டு உடனே she said, இல்லை நக்குல் எனக்கு ஷூட் இருக்குது, எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்? I said nine to twelve. And அவங்க வந்து இல்லை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மேபி வந்துட்டு போகலாம், எத்தனை மணி லெவன் ஓ கிளாக் எனக்கு ஷூட் இருக்குன்னு சொன்னாங்க. நான் கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீல் ஆனேன், லைக் ஓகே ச்சே அக்கா வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், ஏன்னா this is very important for me and அக்காவோட ப்ரெசன்ஸ் வேணும் அங்கே. பட் நேற்று கால் பண்ணிவிட்டு அவங்க, நான் சொன்னேன் அக்கா நீங்கள் வர முடியுமா, இல்லைனா நோ ப்ராப்ளம், வர முடியலன்னா பரவாயில்ல, but I don't force you. இல்லை நக்குல் நான் கண்டிப்பாக வரேன். அவங்களே கால் பண்ணிட்டு நான் கண்டிப்பாக வரேன், நாளைக்கு ஷூட்டிங் வந்து போஸ்ட்போன் ஆயிருக்கு, நைட் ஷூட்டாக மாறிடுச்சு, ஸோ டெஃபினெட்லி I'm coming. அதை கேட்டால் like there is some miracle, there is some magic. நான் வெறும் அதை ஆசைப்பட்டேன், பட் ஏதோ ஒரு மேஜிக் நடந்தது. So I been sitting and wondering, நான் என் லைஃபே வந்து யோசிச்சு பார்த்தேன், வேர் did it start, எங்கே ஸ்டார்ட் ஆச்சு, எப்படி சினிமாக்குள்ளே வந்தேன், எப்படி ஒரு ஆர்டிஸ்டாக மாறினேன், என்ன ஆச்சுன்னு தெரியல. I was in பாம்பேல இருந்தேன், நார்மலாக ஸ்கூல் போயிட்டு இருந்தேன். அக்கா ஒரு ஒரு ஆக்ட்ரஸாக வந்து இங்கே நடிச்சிட்டு இருந்தாங்க. சரி, அக்கா இங்கே ஷிஃப்ட் ஆயிட்டாங்க சொல்லி நாங்களும் இங்கே வந்துட்டோம். அதுக்கப்புறம் வேற எதுவும் யோசிக்கல. ஸ்கூல் எல்லாம் போயிட்டு இருந்தது. ஸ்கூலில் கல்ச்சுரல்ஸ்க்கு வந்து என்ன நிறைய பேர் வந்து நீ பண்ணணும், நீ நல்லா பாடுற, நல்லா டான்ஸ் எல்லாம் பண்ணுற, அதில் வந்து ஒரு புல் இருந்தது. That also I don't know how it happen. அதுக்கப்புறம் சரி இல்லை இதெல்லாம் ஓகே, பட் நான் ஒரு பைலட்டாக வரணும், நான் ஒரு பைலட்டாக வரணும்னு ஆசைப்பட்டேன். தென் பைலட்டுக்காக நான் வந்து சயின்ஸ் மீடியமை ஜாயின் பண்ணேன். அதில் ஒரு நாள் இருந்துட்டு அப்போ டீனேஜ் லவ்க்காக நான் வந்து என் குரூப்பே மாற்றிட்டேன். விஷுவல் கம்யூனிகேஷனுக்கு போயிட்டேன். Because I just felt career எல்லாம் எல்லாம் முக்கியம் இல்லை, எனக்கு லவ் தான் முக்கியம்னு சொல்லி அப்படி ஒரு ஒரு லைனில் போனேன். அண்ட் அதுக்கப்புறம் அந்த லவ்வும் போச்சு, விஷுவலும் போச்சு, கம்யூனிகேஷன் எல்லாம் போயிடுச்சு. அண்ட் ஃப்ரம் there ஏதோ ஒரு லக்குனால என்ன தெரியல, ஏதோ ஒரு பிளெஸ்ஸிங்னால எனக்கு பாய்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. அண்ட் பாய்ஸ்க்கு வந்து அது வேற, நான் அப்போ சங்கர் சார் இந்த மாதிரி you know screen test பண்ணுறாங்க, பாய்ஸ் இந்த மாதிரி ஒரு படம் வரப்போது எனக்கு சுத்தமாக ஐடியா இல்லை. அப்போ அம்மா தான் சொன்னாங்க, விரட்டினாங்க, நீ போய் பண்ணு, என்ன என்ன பண்ணணும், ஸ்க்ரீன் டெஸ்ட் பண்ணணும். ஆ ஸ்க்ரீன் டெஸ்ட் அதெல்லாம் முடியாது சொல்லி போனேன். அங்கே போனதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த my <laughs> kissing படி மணி அந்த மாதிரி நிறைய வந்து you know talented பசங்களை பார்த்தா அப்போ அப்போயே செட் பண்ணிட்டேன் மைண்டு, இல்லை இதெல்லாம் சான்ஸே இல்லை, சரி அம்மா சொல்லியிருக்காங்க ட்ரை பண்ணிட்டு போகிறேன். பட் அதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக் கழிச்சு சொன்னாங்க, நீங்கள் பாய்ஸ் படத்தில் இருக்கீங்க. நான் பாய்ஸில் இருக்கேனா, வா ஓகே. அப்போ அக்கா எல்லாம் சினிமாவில் இருக்காங்க, அவங்க நடிக்கிறாங்க. பட் எனக்கு அது ஐடியாவே இல்லை. எனக்கு சுத்தமாக கொஞ்சம் கூட I didn't have a thought of what cinema is. Boys படத்தில் first day start camera rolling action நான் அங்கே தான் பார்த்தேன். லைக் ஓ இப்படி எடுக்கிறாங்க, இப்படி பண்ணணும், இதெல்லாம் ட்ராலி, இதெல்லாம் எல்லாமே அங்கே தான் கற்றுக்கிட்டேன் நான். அண்ட் சினிமா பிடிச்சி போச்சு. Like wow this is really nice, இதில் ஏதாவது பண்ணணும், எனக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்குது, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கொடுத்த ஒர்க் பண்ணுறது, இந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணுறது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ சரி சினிமா ஓகே ஸ்டார்ட் ஆகிடுச்சு, கிரேட், ஹீரோ ட்ரை பண்ணலாமே, why not, I want to try hero. But அது ட்ரையல்லே வந்து ஃபோர் இயர்ஸ் போயிடுச்சு. சும்மா வீட்டில் தான் இருந்தேன். I didn't get anything after that. அதே மாதிரி ஆஃபர்ஸ் வந்துட்டு இருந்தது. நான் வித்தியாசமாக இது something else I want to do, I to be a ஹீரோன்னு அப்படி ஒரு தாட் ப்ராசஸில் இருந்தேன். தென் அந்த ஃபோர் இயர்ஸ் வெயிட்டிங்கில் ஐயோ ரொம்ப வெயிட் பண்ணுறோம், ஏதாச்சும் பண்ணணும், வயசு வர ஆகுது, ஸோ அட்லீஸ்ட் இந்தியாவுக்காக ஏதாச்சும் பேட்ரியாட்டிக்காக பண்ணலான்னு சொல்லி ஆர்மி ஜாயின் பண்ணலான்னு இருந்தேன். ஸோ ஆர்மிக்காக நான் வந்து வெயிட் குறைச்சிட்டு இருந்தேன். அண்ட் அப்போ எப்படியோ பை சான்ஸ் சங்கர் சாரும் கூப்பிட்டுருந்தாங்க, நீங்கள் பாட்டு பாடு நக்குல், நீ பாட்டு பாடு, ஏன்னா பாய்ஸ் படத்தில் நாங்கள் கொஞ்சமாக லைட் லைட்டாக அப்படியே ஸ்பாட்லலாம் பாடுவோம், ஸோ நீ ஒரு பாட்டு பாடணும், ரெமோ பாட்டு நீங்கள் பாடணும்னு சொன்னார். ஸோ சிங்கிங் வேறு ஒரு ஒரு சைடில் வந்தது. ஹாரிஸ் ஜெயராஜ் சார் கூட, அப்புறம் கௌதம் மேனன் சாருக்காக கொஞ்சம் பாடினேன் நான் வேட்டையாடு விளையாடு படத்துலலாம். So I thought okay maybe singing, but ஒரு பெக்யூலர் வாய்ஸ் தெரியல இது எப்படின்னு. ஸோ ஆர்மியே ஜாயின் பண்ணலான்னு சொல்லி போனேன். பட் அந்த சாங் வச்சு அந்த டிரெக்டர் என்னை டிவியில் பார்த்து, ஏய் இவர் நடிக்கலான்னு சொல்லி என்ன P V Prasad, thank you P V Prasad sir, என்னை கூப்பிட்டு ஹீரோவாக நடிப்பீங்களான்னு கேட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம்ல லைஃப்பில் வந்து ஆஃபீஸ் என்டர் ஆன உடனே நான் வந்து உள்ளே போயிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேசிட்டு என்னோட லாங்குவேஜ் அதை எதுவுமே பார்க்கல. என்னை பார்த்துட்டு ஹீரோவாக நடிப்பீங்களான்னு கேட்டார். அண்ட் நான் வந்து நான் ஆக்சுவலாக அந்த பயத்தில் நோ சொல்லான்னு இருந்தேன், பட் எஸ்ன்னு சொல்லிட்டேன். ஸோ அப்படியே வந்து அந்த படம் ஸ்டார்ட் ஆச்சு. நிறைய தடைகள் எல்லாம் வந்தது, தாமதங்கள் எல்லாம் இருந்தது படத்தில். But then that happen and நான் நினச்சேன் சரி ஓகே நிறைய ஃபைட் சீன்ஸ் இருக்குது, என்ன வந்து ஃபைட்டர்னு சொல்லுவாங்க, வா நல்ல ஆக்ஷன் ஹீரோ அப்படிலாம் யோசித்தேன். சூப்பர் டான்சர்னு சொன்னாங்க. டான்சரில் நான் மைண்ட்லேயே யோசிக்கல, never thought of dancing, no training, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ அப்படி ஒன்று பேர் வந்தது. அதுக்கப்புறம் டப்புனே மாசிலாமணி வந்தது. தென் நான் நிஜமாவே ஸ்டார்டட் ஃபோக்கஸிங் லைக் ஓகே இப்போ ரெண்டு படம் ரெண்டு படம் நல்லா இருக்குது, பீப்புள் லைக் it, appreciation இருக்குது, நல்லா பண்ணணும், நல்லா யோசிச்சு பண்ணணும், நிறைய கேரக்டர்ஸ் பண்ணணும், இது பண்ணணும், அது பண்ணணும், அப்படியே யோசிச்சுட்டே இருந்தேன். ஸ்கிரிப்ட்ஸ் வந்தது, அது ஓகேவா இருந்தது. அப்படியே I started doing, but I felt like something is going off, something நான் நினைக்கிற மாதிரி எனக்கு ஸ்கிரிப்ட்ஸ் வர மாட்டேங்குது. அந்த சினிமாலேருந்து நான் யாரும் குத்த சொல்லலை, இருந்தாலும் அந்த மாதிரி சப்போர்ட் எனக்கு கிடைக்கல மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. பட் இது பண்ணி ஆகணும், கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கணும், ஐ என்ஜாய்ட் ஒர்க்கிங், ஸோ அது ஒர்க் போயிட்டே இருக்கணும்னு சொல்லி நான் பண்ணிகிட்டே இருந்தேன். பட் எதுவும் வரல. அதே டைமில் ஒரு பிளெஸ்ஸிங் மாதிரி அறிவழகன் பிரதர் அவர் வந்தார். அவரை வந்து நான் பாய்ஸ் படத்தில் லாஸ்ட் அசிஸ்டண்ட்டாக பார்த்துருக்கேன். சைலண்ட்டாக இருப்பார் லொக்கேஷனில். அண்ட் அப்போ வந்து hi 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 bro hi bro அப்படி தான் இருந்தது. ஆனால் அவர் வந்து இப்படி ஒரு ஈரம்னு ஒரு படம், வல்லினம் மாதிரி ஒரு படம் எடுப்பாருன்னா அந்த டைமில் நிஜமாவே நான் யோசிக்கவே இல்லை. It was such a shock, like what a talented person. சைலண்ட்டாக ஒரு குவாய்ட்டாக சங்கர் சாரோட பேசுவார், ஒர்க் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். அந்த மாதிரி ஒரு பர்சன் எனக்கு வல்லினம் மாதிரி ஒரு படம் கொடுத்தாரு. It gave me hope that எனக்கு ஸ்போர்ட்ஸ்க்கும் எந்த டச்சும் இல்லை, I'm not a sports person, but நீ பாஸ்கெட் பால் விளையாடுவே, you will learn it, you will do it, எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி அவர் என்ன ஒரு he remove another side of me which I didn't know existed inside. And அவருக்கு எப்படி நன்றி சொல்கிறேன்னு தெரியல. Vallinam is one of my most favourite films. And அவரை வந்து நான் ஸ்பீல்பர்க்னு கூடுவேன், ஹீஸ் my Spielberg. வேற யாரோ நம்மளனாலும் அவர் எனக்கு நம்பி Nakul I want you to do this அப்படி சொன்ன ஒரு ஒரு அண்ட் இன்னைக்கு வந்து எனக்காக வந்து இப்படி பேசிட்டு போகிறேன். Like I I I am so touched and I'm so honoured and so grateful. So அதுக்கப்புறம் thank you <laughs> bro பேசுனதுக்கு, thank you for all your words, it means a lot. அதுக்கப்புறம் சரி நெக்ஸ்ட் திங் should go ஃபர்தர்னா தமிழுக்கு எண் ஒன்றை எழுத்தும் ஒரு படம் வந்தது எனக்கு. ராம் பிரகாஷ் ராயப்பா நிறைய பேர் வந்து பாராட்டினாங்க. எல்லாரும் வந்து இப்போ கூட எனக்கு வந்து சார் அது செம்ம படம், என்ஜினியராக சூப்பராக பண்ணீங்க, அந்த வசந்த் கேரக்டர் சூப்பரு. எனக்கு அந்த கேரக்டர் வரும்போது கூட ஆக்சுவலாக சாய்ஸ் கொடுத்தாங்க. ஆக்சுவலாக நீங்கள் இந்த தினேஷ் ப்ரோவோட ரோல் பண்ணுறீங்களா இல்லை இந்த வசந்த் கேரக்டர் வேணுமா? நான் வசந்த் கேரக்டர் தான் வேணும்னு சொன்னேன். அவங்க இல்லை ஃபைட் இருக்காது, சாங் இருக்காது, அந்த மாதிரியெல்லாம் இருக்காது, அந்த ரொமான்ஸ் எல்லாம் சாரி இருக்காது, உங்களுக்கு ஓகேவா? நான் சொன்னேன் இல்லை இல்லை இதுதான் பிடிச்சிருக்கு, இது சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இதுதான் பண்ணணும்னு சொல்லி பண்ணேன்.
படம் கூட was really well received. எல்லாரும் வந்து நல்லா பேசினாங்க. பட் you won't believe, அதுக்கப்புறம் ஒரு ஒன் இயர் எனக்கு ஒர்க் இல்லாமல் நான் உட்காந்துட்டு இருந்தேன். நிறைய பேர் சொன்னாங்க, ஆ இதுக்கு அப்புறம் மார்க்கெட்டு நீ கெத்துறா, நீ செட்ரா அப்படியெல்லாம் சொன்னாங்க. நான் கூட ஓ எதிர்பார்க்கல, வா why not why not, இப்போ அட்லீஸ்ட் என்னை வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவாங்கன்னு ஒரு தாட் இருந்தது. ஆனால் எதுவுமே நடக்கல. Nothing happen for one year. And அதுக்கப்புறம் சில ஸ்கிரிப்ட்ஸ் வந்தது. கண்டிப்பாக படங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும். It's not like யாருமே அர்த்தனா சொன்ன மாதிரி we don't sign movies to flop, like ஏய் இது ஒரு பெரிய ஃப்ளாப்பாக இருக்கும் சொல்லி யாருமே பண்ண மாட்டாங்க. We want, we have hope, whatever வருது அதில் வந்து கொஞ்சம் தேர்ந்தெடுத்து okay this has some kind of potential, இதை வச்சு நம்ம பெஸ்ட்டாக பண்ணணும், இந்த டிரெக்டருக்கு ஒரு பவர் இருக்குது, we should டூன்னு சொல்லி தான் சைன் பண்ணுறோம். But things unfortunately didn't work out. But இப்போ இன்னைக்கு இந்த அக்காவோட இந்த விஷயம் பார்த்துட்டு it really struck me like there is a miracle, there is something. அது நான் எவ்வளோ டிசைட் பண்ணாலும், நான் நிறைய யோசிச்சிருக்கேன் லைஃப்பில், இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு ஒவ்வொரு ஸ்டெப்பாக நான் யோசிச்சிருக்கேன். But it is never work out the way. என்ன நடக்கணுமோ அதுதான் நடந்திருக்கு. மாசிலாமணியில் ஒரு டைலாக் இருக்குது, பட் அது படத்தில் வரல. எது எது எப்பப்போ நடக்கணுமோ அது அது அப்பப்போ நடக்கும். அது செட் ஆயிடுச்சு என் மைண்டில். இந்த டைலாக் படத்துலையும் வரல, பட் அந்த டைலாக் இப்பவும் மைண்ட் மைண்டில் இருக்குது. நிஜமாவே what has to happen will happen. And என்னால் ஒன்றும் பண்ண முடியாது இப்போ.